அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 28/6/2024 முதல் அடுத்த 7 நாட்களில் மிகவும் வலுவாக குரு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திலும் ராசியின் அதிபதியான சனி 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்று பாதசனியாக சஞ்சரிக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த வேளையில் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த 2 கிரகங்களாக கருதக்கூடிய குரு மற்றும் சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு நேர் எதிரெதிராக பலன்களை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இருக்கின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் ராசியின் அதிபதி ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் பாதசனியாக அமர்ந்திருக்கும் போது அவர் வக்ரம் பெற்று ஜென்ம ராசியை நோக்கி நகர்கிறார். இது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியின் அமைப்பு மிக பெரிய அளவில் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் மகர ராசிக்காரர்களுக்கு உள்ளது. ஆனால் இந்த வேளையில் அதற்கு நேர் எதிராக பலன்களை கொடுக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக குரு வீற்றிருக்கிறாருங்க. குரு 5இல் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கும் நன்மைக்கும் வித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த 2 கிரகங்களுக்கு நிலைகளும் நேர் எதிராக பலன்களை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நிச்சயமாக தகர்த்தெறியப்படுவதற்கான சூழல் குருவின் அமைப்பு காரணமாக உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதி ஏழரை சனியில் சுமார் 6 ஆண்டுகளுக்கு மேலாக கடந்து விட்டார். எனவே இனி வக்ரம் பெற்றாலும் அவரால் பெரிய அளவிற்கு குழப்பங்களையோ தடையோ சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக ஏற்படாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இப்படிப்பட்ட இந்த வேளையில் குரு பகவான் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் அபரிவிதமான நன்மை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு 3இலும் கேது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பதும் பல்வேறு வகையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த வேளையில் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள், உறவுகளில் ஏற்பட்ட விரிசல், தந்தை வழி உறவு முறையில சந்தித்து வந்த சங்கடம் போன்றவை அனைத்தும் விலகும். அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக மகர ராசிக்காரர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நற்செய்தி தெற்கு திசையிலிருந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உண்டு. நீங்கள் நினைத்ததை விட நல்ல முன்னேற்றம் தெற்கு திசையிலிருந்து கிடைக்கக்கூடிய செய்தியின் மூலமாக பெறுவதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.
இப்படி குரு பகவான் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் ஜென்ம ராசியில் மிகவும் அபரிவிதமாக பதிகிறது. 9 மற்றும் 11ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாருங்க. குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் பல்வேறு வகையில சிரமங்களை தவிர்த்து நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றுகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருந்தாலும் கூட திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட இனிமையான நற்பல சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான முன்னேற்றம் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இதுவரை இல்லாத அளவிற்கு மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ராசியின் அதிபதி பாதசனியில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. ஏனென்றால் உத்தியோக ரீதியாக பணிச்சுமை அதிகரிக்கலாம். தொழில் வியாபார ரீதியாக அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் நன்கு திட்டமிட்டு அதன் தன்மையும் தாக்கத்தையும் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுத்தால் பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்த்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேது மிக வலுவாக அதிக நன்மையை தரக்கூடிய அமைப்பில் வீற்றிருக்கின்றன. ராகு மூன்றில் சஞ்சரிப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி வாய்ப்பு மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டதை விட மிக பெரிய அளவில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகு மோட்சக்காரகரான கேது பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் பல தடைகள் தகர்த்தெறியப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் நன்கு சிந்தித்து ஆராய்ந்து சிறப்பாக முடிவெடுப்பதற்கான நல்ல வலுவான ஆற்றல் கிடைக்கிறது. எனவே பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவே எதிர்பார்த்த உத்தியோக மற்றும் தொழில் ரீதியான சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைந்து பெறலாம். சனியின் அமைப்பு சில சங்கடங்களை தந்தாலும் ராகு கேதுவின் அமைப்பால் அவற்றிற்கு நிவர்த்தி பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானம், அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவர் சுகஸ்தானத்தில் இருப்பதால் சற்று ஆரோக்கிய தொல்லைகளும் சுப நிகழ்வுகள்ல சின்ன சின்ன தடைகளையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். அதே போன்று இந்த தருணத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக ஆவணங்களை சரிபார்க்க வேண்டும். ஏனென்றால் அதில் சில வில்லங்கங்கள் மறைமுகமாக இருப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். கடின உழைப்பை விவசாயம் சார்ந்த பணிகளிலும் எந்த பணியாக இருந்தாலும் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த வேளையில் சப்தமஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் எவ்வளவு பெரிய சிரமம் வந்தாலும் அவற்றை சிறப்பாக சிந்தித்து முடிவெடுத்து சாதுரியமாக கையாளக்கூடிய வலுவான ஆற்றலை கொடுக்கிறார். இது நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு பல சிரமங்களை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வழியை உருவாக்கி கொடுக்கும். அதே போன்று சந்திரனும் பல்வேறு இடங்கள்ல மாறி மாறி சஞ்சரிக்கிறார். எனவே பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் மிக வலுவாக உச்சபட்ச நன்மையை கொடுக்கிறாருங்க சனியின் தந்தையாக இருக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியன். சூரியன் வலுவாக ஆறாம் இடத்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் சூரியன் வலுவாக பெற்றிருக்கிறார். பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவை குருவால் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை தகர்த்தெறிந்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் ஆறில் வீற்றிருக்கக்கூடிய சூரியன் குருவுடன் இணைந்திருப்பதால் வலுவாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளாக மாற்றி கொடுக்க போகிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. அதே சமயம் ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறில் இருக்கிறாருங்க. சற்று கவனம் நிச்சயமாக தேவை. கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் எந்த பணியை எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அதன் விளைவுகளையும் தாக்கத்தையும் ஆராய்ந்து அதற்கு பிறகு முடிவெடுப்பதால் பெரிய அளவிற்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் கலைத்துறையிலும் சரி, அரசியல் துறையிலும் புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் சாதகமற்ற கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியான சனி பகவான் தான். எனவே சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் மகர ராசிக்காரர்களுக்கு இனிமையாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.